ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கால் வைத்த சொர்க்க பூமி இந்த இலங்கை. ஆகவே நாங்கள் தெளிவாக சொல்லிக் கொண்டு போனோம், உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் இது உரித்திருக்கிறது. அவருடைய பிள்ளைகள் தான் எல்லாரும், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், அல்லது இந்துக்களாக இருக்கலாம், பௌத்தர்களாக இருக்கலாம், முஸ்லீம்களாக இருக்கலாம், வேறு நமக்கு தெரியாத எந்த மதமாக இருந்தாலும் அவ்வளவு பேரும் இங்கிருந்து புறப்பட்டவர்கள் என்பதனால் எல்லோருக்கும் உரித்திருக்கிறது, வாருங்கள். ஆனால் ரேடியோ பொட்டியில கையடிக்கோணாம் என்று சொன்னோம். சுபைதி மாசர் சொன்ன மாதிரி அந்நேரம் இந்த அண்டன் சனியோங்கிற ரேடியோ எல்லாம் இருக்கும், நூலுக்கு பிடிக்கிறது ஸ்டேஷன், எந்நேரமும் கர்புர் கர்புர் இருக்கும். அப்ப அதை கொண்டு போய் வெற்றி போட்டு வயல்ல வெள்ளாம வெட்டுற நேரம் தத்திக்காராக்களுக்கும் ஒரு ஒன்று கொடி இருக்கும், அங்க போய் ஸ்டேஷன் பிடிச்சிக்கு இருப்பாங்க. இந்த வசதியெல்லாம் இல்லை. அப்போ வயல்ல வயல் பக்கம் கடை வைத்திருக்கிற ஒருவர், அவர் அழகா அப்பதான் கடுமையா புடிச்சு போட்டு இருக்கார். பாட்டு கேக்குது, கொஞ்சம் அடைச்சு அடைச்சு கேக்குது. போராக்கள் கையடிக்க போனாங்க. தம்பி நிப்பாட்டுங்கோ, என்ன ஆடுங்க பாடுங்கோ, ரேடியோ போட்டியில கையடிக்கணும். ஏன் இதனை சொல்கிறேன் என்றால், எல்லா உலக மனிதர்களுக்கும் இலங்கையில் உரித்திருக்கிறது. ஆனால் இந்த இலங்கையை அது ஒரு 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 பூகோள ரீதியாக இன்றி அமையாத ஒரு பூமி, எல்லா நாடுகளுக்கும் தேவைப்படுகிறது. எல்லோரும் அதற்காகவே எத்தனையோ விதமான சூழ்ச்சிகள் செய்து எல்லா காலங்களிலும் முஸ்லீம்கள் தான் பாதிக்கப்பட்டார்கள். சுதந்திரத்துக்கு முன்னர் பிரிட்டிஷார் இருக்கின்ற பொழுதும் முஸ்லிம்களைத்தான் பலி கொடுத்தார்கள் ஆளுவதற்கு. ஒல்லாந்தர் போர்த்துகேயரும் முஸ்லிம்களைத்தான் பலி கொடுத்தார்கள். இந்த சுதந்திரம் கிடைத்த பின்பும் எல்லாவற்றிற்குமாக முஸ்லிம்களைத்தான் பலி கொடுத்தார்கள். இந்த அரசியல் வரலாறு நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அந்த வரலாற்றிலிருந்துதான் தேசிய காங்கிரஸ் சொன்னது, எல்லோரும் வாருங்கள், ஆனால் நீங்கள் இந்த நாட்டிலே கையடிக்க கூடாது என்று தேசிய காங்கிரஸ் தான் சொன்னது. உங்கள் எல்லோருக்கும் உரித்திருக்கிறது. நாம் அணி சேரா நாடு என்று ஏற்கனவே முத்திரை குத்தப்பட்டிருக்கிறோம். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் என்று நாம் நமது இலங்கையினுடைய இறைமையை கொடுக்க முடியாது.
எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், சோகமான வரலாறாக இருந்தாலும், அத்தனையிலும் சூழ்ச்சிகளும் வெளி நாடுகளினுடைய பின்னல்களும் பின்னணிகளும் இருந்திருக்கிறது.